நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அன்னை மரியாளுக்கு நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற சிறப்பான நாள். நேற்று ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்த நமக்கு இன்று தூய கன்னிமரியாவின் மாசற்ற இதயத்தை நினைவுகூர திரு அவை கற்றுக் தருகிறது. தூய கன்னிமரியாவும் மாசற்ற இதயத்தோடு நமக்காக தன்னை முழுவதுமாக கையளித்த தாய், நமக்காக மன்றாடும் தூய இதயத்தின் தாய். இந்த தாயை இந்த ஆண்டவர் நமக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்தி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
இன்று பதிலுரை பாடலாக லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து இறைவார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்லவியாக, ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். இதோ ஆண்டவர் இரக்கமும் பேரன்பும் உடையவர் மட்டுமல்ல, அவர் அதை நினைவில் கொண்டு செயலாற்றுகிறவராயிருக்கிறார். ஆண்டவரால் ஆகாதது எதுவுமில்லை என்பதை அவர் ஒருபுறம் உணர்த்தி கொண்டே இருந்தாலும், தான் மகிமையான காரியத்தை செய்வேன் என்று தன்னை முன்னிலைப்படுத்தாது தன் பிள்ளைகளை முன்னிலைப்படுத்துகிற இரக்கத்தின் தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்கிற வார்த்தை அன்னை மரியாளின் பாடலாக நமக்கு வைக்கப்படுகிறது. மீட்பராம் கடவுள், அவரை நினைத்து பேருவகை கொள்ளுகிற அந்த உள்ளத்தை தாய் மரியாள் கொண்டிருந்தார்கள். காரணம், மீட்பு என்பது அவரை மட்டும் சார்ந்ததல்ல, உலகத்தை சார்ந்தது. இப்படி உலகத்திற்கே பேராவலோடு ஜெபித்து கொண்டிருந்த அந்த தாயின் வழியாக வெளிப்பட்ட இரக்கத்திற்காய் நன்றி செலுத்தி நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கிற பொழுது பசித்தோருக்கு உணவு அளித்தார் என்று அல்ல, இதோ நலன்களால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார் என்ற வார்த்தைகள் அவர் நீதியோடு செயலாற்றுகிறவர், யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செயல்படுகிற ஆண்டவர். உங்களுக்கும் அப்படியே இன்று அவர் வெளிப்படுகிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தாய் மரியாளினுடைய தூய மாசற்ற இதயத்தை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் இந்த நாளில் எங்களுடைய இதயங்களும் உம்முடைய இதயத்தைப் போல தூய மாசற்ற இதயமாக, கனிவுள்ள இதயமாக, இரக்கம் நிறைந்த இதயமாக மாற எங்களுக்கும் ஆற்றலை தந்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.